பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கல்லணை கம்பீரமாக நிற்கிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்பு பென்னிக்குயிக் கட்டிய முல்லை பெரியாறு அணையில் சேதாரம் இல்லை. அவர் நினைவாக ஆட்சியாளர்கள் இப்போது கட்டிய மணிமண்டபம் மழையில் ஒழுகுகிறது. அன்றைய அரசாட்சிக்கும் இன்றைய மக்களாட்சிக்கும் இருக்கும் வித்தியாசத்தை விளக்க இதைவிட வேறு உதாரணம் தேவையில்லை. அதனால்தான் மெரினாவில் திரண்ட இளைஞர் கூட்டம் ஆட்சியாளர்களை காரி துப்பியது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு நடந்த அரசியல் கேலிக்கூத்துகள் ஜனநாயகத்தின் ஆணிவேரையே பிடுங்கி எறிந்திருக்கின்றன. அமாவாசையை நாகராஜ சோழனாக மாற்றியது போல சசிகலாவை உருமாற்றி அரியணையில் அமர்த்த நடந்த அத்தனையும் அரசியல் சந்தி சிரிப்புகள். நீதிமன்றம், சட்டமன்றம், ராஜ்பவன் என ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய இடங்களை எல்லாம் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள பயன்படுத்தி இருக்கிறார்கள். தலைவி உடலை மருத்துவமனையில் கிடத்திவிட்டு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள நள்ளிரவில் ராஜ்பவனுக்கு ஓடியவர்களிடம் ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியுமா? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்த அடிமைத்தனம் தமிழகத்தில் மீண்டும் தலை தூக்கிய நிலையில் எந்த மகாத்மா நமக்காக போராட்டம் நடத்த வருவார் என மக்கள் காத்து கிடக்கிறார்கள். தாங்கள் ஓட்டு போட்டு தேர்வு செய்த மக்கள் பிரதிநிதிகள் 122 பேர் காட்டு விலங்குகளைப் போல கூவத்தூரில் கட்டுப்படுத்தி வைக்கப்பட்டது மக்களை கொதிக்க வைத்திருக்கிறது. தங்கள் மனைவி மக்களை எல்லாம் விட்டுவிட்டு கூவத்தூரில் உட்கார்ந்து கொண்டவர்கள் என்ன வகை மனிதர்கள்? இவர்களால் தான் நாம் ஆளப்படுகிறோமா? இவர்கள்தான் மக்களாட்சியை நிலைநிறுத்தப் போகிறார்களா? தீர்ப்புக்கான தேதி குறிக்கப்பட்ட பிறகும் முதல்வர் நாற்காலியில் அமர வேண்டும் என எழுந்த ஆசைக்கு பெயர் என்ன? மக்களால் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் எதையும் செய்யும் அதிகாரம் படைத்த கவர்னர் கூட நம்மை காப்பாற்றவில்லை. ஆதரவு எம்எல்ஏக்கள் பெயர்களை கொடுத்ததற்காக எடப்பாடியை பதவியேற்க அழைத்திருக்கிறார் கவர்னர். இதே பட்டியலைத்தானே சசிகலாவும் கொடுத்தார். அவரை ஏன் அழைக்கவில்லை? கூவத்தூரில் தனியார் ரிசார்ட்டில் எம்எல்ஏக்கள் சிறைப்பட்டிருக்கிறார்கள் என சாமானியனுக்கு தெரிந்த விஷயம் கூட கவர்னருக்கு தெரியாமல் போனதா? எடப்பாடி பழனிசாமி அடைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படும் எம்எல்ஏக்கள் இவர்களையெல்லாம் வெளியே விடுங்கள், அவர்கள் அவரவர் ஊருக்கு போகட்டும், 5 நாட்கள் டைம் தருகிறேன், அதன் பிறகு பதவியேற்றுக் கொள்ளுங்கள் என கவர்னர் சொல்லி இருக்க வேண்டும். அதை சொல்லவில்லை. சிறை பிடிக்கப்பட்டார்கள் என்கின்ற புகார் மீது கவர்னர் எடுத்த நடவடிக்கை என்ன? சபாநாயகராக தேர்வான பின்பு சபையின் மாண்பை காப்பேன், பாரபட்சம் இல்லாமல் நடப்பேன் என பேரவைத் தலைவர் பேசுவது வழக்கம். இது வெறும் சம்பிரதாய வார்த்தைகள் என சொல்லியிருந்தால் சபாநாயகரை யாருமே கேள்வி கேட்க மாட்டார்கள். மக்கள் தேர்ந்தெடுத்த எம்எல்ஏவை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரத்தை சபாநாயகருக்கு மட்டுமே வழங்கியிருக்கிறது அரசியல் அமைப்பு சட்டம். உரிமை மீறல் கொண்டு வந்த யாரையும் சிறையில் அடைக்கலாம். இப்படி அதிகாரங்கள் குவிக்கப்பட்ட சபாநாயகர் மீது விமர்சனங்கள் வருவது ஜனநாயகத்திற்கு அழகா? எம்எல்ஏக்கள் மீது வழக்கு போடுவதாக இருந்தால் சபாநாயகரின் அனுமதி தேவை. எம்எல்ஏக்கள் எங்காவது கைது செய்யப்பட்டால் உடனே சபாநாயகருக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது கட்டாயம். கூவத்தூரில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என புகார் எழுந்தபோது Thanabal சிறு துரும்பையாவது கிள்ளி போட்டாரா? அப்படி சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சோதனையாவது செய்து பார்த்தாரா? சசிகலா ஆதரவு எம்எல்ஏக்கள் பற்றி விமர்சனங்கள் எழுந்திருக்கும் நிலையில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்துவதில் ஏன் தயக்கம்? ரகசிய வாக்கெடுப்பு முறை இதுவரை கடைபிடிக்கப்படவில்லை என்கிறார்.
ரகசிய வாக்கெடுப்பு முறை நடத்தக்கூடாது என அரசியலமைப்பு சட்டத்தில் எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? செய்யக்கூடாது என சொல்லப்பட்டதைத்தான் தவிர்க்க வேண்டும். ஆனால் இதுவரை செய்யாத ஒன்றை கடைபிடிக்க கூடாது என சட்டத்தில் இல்லையே. கிரிமினல் நடைமுறை சட்டத்தின் 164வது பிரிவின் கீழ் குற்றவாளி ஒருவர் மாஜிஸ்திரேட் முன்பு ஒப்புதல் வாக்குமூலம் தரலாம். நீதிமன்றத்தின் கதவுகள் மூடப்பட்டு நீதிபதியும் குற்றவாளியும் பெஞ்ச் கிளர்க் மட்டுமே இருப்பார்கள். ஒப்புதல் வாக்குமூலம் தர முன்வந்தால் மாஜிஸ்திரேட்டு உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஒப்புதல் வாக்குமூலம் தந்தால் அது உனக்கு எதிராக மாறிவிடும், அதனால் விளைவுகளை சந்திக்க நேரிடும், யாரோ தூண்டியதின் பேரில் கூட நீ சொல்ல முன்வந்திருக்கலாம், குறைந்த தண்டனை கிடைக்கும் என யாராவது ஆசை வார்த்தைகள் சொன்னார்களா? இப்படி சொன்னால் நீதிபதி மன்னித்து விட்டுவிடுவார் என சொன்னார்களா? வாக்குமூலம் கொடுக்கச் சொல்லி போலீஸ் துன்புறுத்தியதா என குற்றவாளியிடம் மாஜிஸ்திரேட் கேட்டு தெளிந்த பிறகுதான் வாக்குமூலம் வாங்குவார். 24 மணி நேரம் கொடுத்து அடுத்த நாள் வர சொல்லுவார். அதன் பிறகும் குற்றவாளி விரும்பினால் மட்டுமே வாக்குமூலத்தை மாஜிஸ்திரேட் பதிவு செய்வார். 1898ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சட்டம் இப்போதும் நடைமுறையில் இருக்கிறது. ஒரு குற்றவாளிக்கு இவ்வளவு பாதுகாப்பு தருகிற நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாக்க ஒரு நடவடிக்கை கூட சபாநாயகர் எடுக்கவில்லையே. ஒவ்வொரு எம்எல்ஏவையும் அழைத்து விசாரித்திருக்க வேண்டாமா? சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் அவர்தானே தலைவர். அந்த கடமையை ஏன் அவர் செய்ய தவறினார்? கை தூக்கி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த சபாநாயகர் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு கணக்கெடுக்கும் அதிகாரி கிடையாது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.